Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, பல கடவுள்களுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறத பார்க்க முடியுது. உதாரணமா முருகருக்கு வள்ளி தெய்வானை, கிருஷ்ணருக்கு ருக்மணி சத்யபாமா. இந்த மாதிரி எல்லா கடவுள்களுக்கும் இரண்டு இரண்டு மனைவிகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன ஐயா?
இந்த இளைய தலைமுறையை சமாளிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை, கவலைப்படாதீங்க. அதுகள் கேட்கறதுக்கு புரியல கேட்கறது. அவர்களுக்கு புரியும்படியாக நாம் பதில் சொன்னால் அவர்கள் எடுத்துக்கொள்வது ஏற்றுக்கொள்வதல்ல, அள்ளிக்கிறாங்க சார். இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறை அள்ளிக்குது. கேள்வி என்ன? தெய்வங்களுக்கெல்லாம் இரண்டு இரண்டு மனைவிகள். அது ஒன்றே ஒன்று, ஏதோ அதனுடைய இன்னொரு பகுதியை அந்த குழந்தை கேட்கல. சாமியெல்லாம் ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டு இருக்குதே தாத்தா, நாம் செய்து கொண்டால் என்ன அக்கிரமம் ஐயா இது? என்ன ஒரு பிரபலம், நீ என்ன ரெண்டு மூணு கல்யாணம் ஆயிடுச்சு அந்த ஆளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னா, ஏன் உங்கள் முருகர் பண்ணிக்கலையா? எவ்வளவு திமிரு, ஆணவம், அகம்பாவம். முருகன் முதல் கல்யாணம் அங்கே நடந்தது. தேவேந்திரனுடைய பொண்ணு தேவலோகத்தை சேர்ந்த, நீ அங்கே இடத்த காலி பண்ண, அங்கே போய் பண்ணிக்கிட்டு வா. அடுத்த கல்யாணம் வள்ளி, குறவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமா குறவர்கள் இருக்காங்கிறோமே, அங்கே போய் அங்கே பண்ணிக்கோ. நல்லா காசு பணம் ஆளு கம்பு சேனை பதவி எல்லா தொடையும் இருக்கிறது. யார் மாட்டுவாங்கன்னு பார்த்து ரெண்டாவது மனைவி மூணாவது மனைவி, என்னையா அக்கிரமம் இது? நாம் செய்கிற எல்லா தவறுகளுக்கும் தெய்வங்கள். அந்த புள்ள கேட்கும்பொழுது முருகனுக்கு கிருஷ்ணனுக்கு அப்படின்னு காரணம். ஆனால் விவரம் தெரிஞ்சு கேட்குது. கிருஷ்ணனுக்குன்னு சொல்லிட்டு அந்த பேரையும் சொல்லிச்சு அந்த புள்ள. கேட்டிங்கள்ல, இல்லாட்டி கொஞ்சம் ரிவர்ஸில் புயத்தை போட்டு பாருங்கள். ருக்மிணி சத்யபாமன்னு தெளிவாக இருக்காங்க ஐயா அவங்க. ருக்மிணி சத்யபாமாபியாம் சகிதம் கிருஷ்ணமாசிரியன்னு சம்ஸ்கிருதத்தில் அங்கே சொல்லக்கூடியதை அந்த பிள்ளைக்கு சம்ஸ்கிருதம் தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. அந்த தகவலை இங்கே அழகாக கொண்டு வந்து அடிச்சா பாருங்கோ. நல்லா இருங்க பசங்களா. கிருஷ்ணருக்கு ருக்மிணி சத்யபாம, ஸ்ரீதேவி பூதேவி மகாவிஷ்ணுக்கு. இது தவிர நீலாதேவின்னு ஒரு சக்தி உண்டு மகாவிஷ்ணுவுக்கு.
விநாயக பெருமானுக்கு சித்தி புத்தி அப்படின்னு 2 மனைவி இருக்கிறதா அதெல்லாம் உண்டு. பார்கவ புராணம் விநாயக புராணத்தில் இருக்குது. தெய்வங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் 2 மனைவிகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கே தவிர, எதற்காக பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா, எந்த கோவில் முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்கள, அந்த பிள்ளையே சொல்லிச்சே முருகனுக்கு வள்ளி தெய்வானின்னு 2 மனைவின்னு சொல்லிச்சு. எந்த கோவிலையாவது 2 மனைவி இருக்காங்களா நீங்கள் சொல்லுங்க. ஆஹா, இப்போ தான் தெரியுது ஒரு தாத்தா கோவிலுக்கு போனதில்லை போல இருக்குன்னு. வேணா நீங்கள் இன்னொரு தடவை போய் பாருங்கள். எந்த ஒரு கோவிலிலும் முருகனுக்கு 2 மனைவிகளை நாம் பார்க்க முடியாது. நான் தப்பாக சொல்லலை. இதோ இது கர்ப்பகிரகம், இந்த சாமி நிற்கிது, மூலவர். ஆண்கள் இந்த பக்கம் நிற்கணும், பெண்கள் இந்த பக்கம் ஏதோ இருக்கீங்க, ஒவ்வொரு பக்கம் நிற்கிறோம். தெரியுதா? நிற்கும் பொழுது இங்கிருந்து பார்த்தால், பெண்கள் பக்கத்திலிருந்து பார்த்தால் முருகன் தெரிவார், ஒரு மனைவி தான் தெரிவா. உண்டா இல்லையா? ரெண்டாவது மனைவி தெரிவாளா? தெரிய மாட்டா. ஏன்னா ரெண்டாவது மனைவி நம்ம பக்கத்துல இந்த பக்கம் இருக்கிறவ. அதே நேரத்தில் அங்கிருந்து பார்த்தால் இந்த புறம் உள்ள அந்த மனைவி தெரிவாள், இந்த புறம் உள்ள சக்தி தெரியாது. சந்தேகம் இல்லையே? ஆகக்கூடி அங்கே நம்ம பார்க்கறது எவ்வளவு சக்தி?
ஒரு
ஒரு சக்தி, சந்தேகம் இல்லையே? அப்பவா வழிக்கு அந்த இன்னொரு சக்தி யாரு? அந்த 2 சக்தி என்ன? நாம் ஏன் போகிறோங்கிறது இச்சை என்னும் சக்தி வடிவானவள் வள்ளி. இச்சா சக்திங்கிறது வள்ளி. உலக இயக்கும் சக்தி வடிவான தெய்வானை, கிரியையான கிரியா சக்தின்னு சொல்கிறோமே அது தெய்வான. நம்ம எல்லாருக்குமே யாராக இருந்தாலும் சரி, இது நல்லது என்று விருப்பத்துடன் அதில் ஈடுபட வேண்டியது இச்சா சக்தி வள்ளி. இதை செயல்படுத்த வேண்டியது கிரியாசக்தி தெய்வானை. ஒவ்வொருத்தருக்கும் அப்போ அந்த 2 சக்தியும் வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா கண்டிப்பா வேணும் ஐயா.
சந்தேகம் இல்லையே. இதைத்தான் நமக்காக அவ்வாறு சொன்னார்கள். நம்மக்கிட்ட ஒன்று தான் இருக்குது, நம்மளால் அதை வெற்றி பெற முடியவில்லை, அதாவது சக்ஸஸ் ஆக முடியல. கோவிலுக்கு போய் அப்படி கேட்குறோம். நாம் நிற்கும் பொழுது அந்த ஒரு சக்தி தெரியுது, இன்னொரு சக்தி தெரியல என்று வேண்டிக் கொள்கிறோம்.